Hi friends, welcome to T S Jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே நியூ கலெக்ஷன் நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது ஆன்டிக்கில் வர்ற மாதிரி ஃபுல்லாக கெம்பு ஸ்டோன் வச்சுட்டு இருக்கிற மாதிரி அட்டிகை, அதுக்கு மேட்சிங்காக இயரிங்குமே இருக்குது. பேக் சைட் பார்த்தீங்கன்னா ரோப் செயின், ரோப்பு தான் போட்டு தருவோம். உங்களுக்கு வேணும்னா செயின் கூட ஆட் பண்ணிக்கலாம். நாற்பது ரூபா ஒரு செயின். இந்த ஸ்க்ரூ ஸ்க்ரூ பேக் வராது, புஷ் பேக் மாதிரி வரும். ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு செட்டு இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுவுமே அவ்வளோ யூனிக்கான டிசைனு. உங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட் ஃப்ரீயாகவே வந்துடும். இது எல்லாமே நான் உங்களுக்கு ரீட்டைல் ரேட் சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு பல்க் ஸ்டாக் வேணும் அப்படின்னா ரேட் கம்மி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். இப்போ நான் பார்க்குறதுமே ரொம்ப ட்ரெண்டிங்கான ஜுவல்லுங்க. பார்க்குறக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். அழகான செட்டு. நெக்ஸ்ட்டு லக்ஷ்மி செட்டுங்க. அட்டிகையில் உங்களுக்கு லக்ஷ்மி கீழே ஃபுல்லாக பேர்ல் ஆடுற மாதிரி வந்துடும். அழகாக இருக்கும் உங்களுக்கு. கல் எல்லாமே அவ்வளோ அழகான கல். அந்த பட்டையாக செயினோட அந்த அட்டிகையுமே வந்துடுது. உங்களுக்கு இயரிங்குமே கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் வருது. ஆன்டிக், அது இல்லாமல் கெம்பு ஸ்டோனு, கீழே ஃபுல்லாக பேர்ல் ஆடுற மாதிரி இருக்குது. புஷ்பேக் இயரிங் தான் வரும். ஃபைவ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எப்படி வாங்கணும் அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ஒரு அழகான நெக்லஸ், ஆன்டிக்கில் வர்றது. அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். நல்ல யுனிக்கான டிசைனு. ஃபுல்லாமே கல் வச்சுருக்காங்க, ஏடி கல். ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக எடுக்கணும். உங்களுக்கு ஒரு வேளை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இப்போ இன்விசிபிள் நெக்லஸ் அவ்வளோ ஹிட்டாக போயிட்டுருக்குங்க. அதுலேயுமே கெம்பு ஸ்டோன் வச்ச மாதிரி தான் பார்த்துட்ருக்கோம். நம்ம கழுத்தில் போட்டிருக்கும் போது அந்த டாலரும் ரெண்டு சைடு இருக்கிற பெண்டன்ட் மட்டும்தான் தெரியும். இன்விசிபிள் நெக்லஸ் அவ்வளோ ஹாட் சேலாக போயிட்டுருக்கு. வித் இயரிங்கோடவே உங்களுக்கு வந்துடுது. ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். கம்மலுமே பார்த்தீங்கன்னா க்யூட்டாக குட்டியாக ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து உங்களுக்கு முத்து வச்ச மாதிரி கூட இருக்குது. நான் இதில் கெம்பில் ரொம்ப ஹாட் சேலாக போயிட்டுருக்கிறேன் இந்த நெக்லஸ் மட்டும் ஷோ பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே அவ்வளோ அழகானது. இது வந்து லாங் ஹாரம், பட் எனக்கு வீடியோக்காக நல்லா மேலே ஏற்றி காட்டியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து வந்துடும். எயிட் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதில் வந்து கலர்ஸ் கூட இருக்குது. இது பர்பிள் கலர், பர்பிள் கலர் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் மேலே லக்ஷ்மி நடுவில் வர்ற மாதிரி லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸே வந்துடும் உங்களுக்கு. ஷார்ட்டாக உங்களுக்கு வீடியோவில் கிளியராக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஷார்ட் பண்ணி காட்டியிருக்கேன். நெக்ஸ்ட் இந்த செட்டை த்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நல்ல லாங் ஹாரம், டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வர்ற மாதிரி ஹாரம். உங்களுக்கு ரோப்போட வரும். வேணால் நீங்கள் பேக் செயின் போட்டு கூட வாங்கிக்கலாம். த்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்கிறது பெஸ்ட்டு ப்ரைஸ் தான். கல் எல்லாமே அவ்வளோ ப்யூராக இருக்கும். அவ்வளோ க்யூ அந்த கோல்டில் இருக்கிற அதே சேம் குவாலிட்டியான கல், ஏடி கல் தான். வித் மேட்சிங் இயரிங்கோடவே வந்துடுது. இந்த ஹாரம் இப்போ நம்மள்ட்ட அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிருந்துச்சு. மறுபடியுமே நாங்கள் இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்க்குறதுமே உங்களுக்கு ஆன்டிக்கில் வர்ற மாதிரி லக்ஷ்மி வித் பேர்ல் வச்ச மாதிரி ஹாரம் தான். இதுவுமே நான் போட்டு கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதுவுமே செம்ம சேல். மறுபடியும் இது எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். லக்ஷ்மி டிசைன் மேலே வந்து உங்களுக்கு ஃபுல்லாமே காயின், காயின்லேயுமே லக்ஷ்மி வந்த மாதிரி இருக்கும். இயரிங்குமே நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் இயரிங், கீழே ஃபுல்லாக முத்தாடுற மாதிரி புஷ்பேக்கில் வரும். ஆன்டிக்கில் வர்ற மாதிரி லாங் ஹாரம் வித் இயரிங். ரேட் பார்த்தீங்கன்னா thousand fifty free shipping. Next பார்க்குறது thousand eight hundred free shipping வரும். ஏன்னா மாலை வந்து நல்லா பெரிய பெரிய சைஸ் மாலை, லென்த்துமே நல்லா இருக்கும். உங்களுக்கு அந்த டாலர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நல்லா பெரிய சைஸில் வரும் இல்லையா, அந்த மாதிரி பார்வையாக இருக்கணும், பார்க்கறதுக்கு அப்படியே ரொம்ப ரியல் கோல்டு மாதிரியே இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். கம்மலுமே நல்லா ஒரு லக்ஷ்மி டிசைனில் வருது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.